நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், வளைவுகள் இல்லாத பாதையும் இல்லை, கவலைகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை என்பதை நீங்கள் மறக்கவே கூடாது சார். சார், அதே மாதிரி ஒரு ஜாதக கட்டத்தில் பிரமிப்பூட்டு கிரகம்னு ஒன்று இருக்கும் சார். வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம். ஆசைகளை தூண்டி தூண்டி விட்டு அந்த ஆசைகளை எல்லாம் அடையக்கூடிய ஒரு கிரகம் ஒன்று இருக்கு சார். அதுதான் ராகு. அந்த ராகு மட்டும் உங்க ஜாதக கட்டத்தில் அழகாக அமர்ந்துட்டா மிகப்பெரிய அளவில் உங்களை வாழ்க்கையில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தையே மாற்றி காட்டிடுவார் சார் அவரு. இது ஒரு பிரமை பூட்டும் கிரகம் சார். ராகுனாவே ஒரு பிரமை பூட்டும் கிரகம், பிரம்மாண்ட கிரகம். அளவற்ற ஆசைகளை தூண்டி தூண்டி விட்டு ஆசைகளை நிச்சயமாக அடைந்து அந்த ஆசைகளை எல்லாம் ருசிக்கக்கூடிய தன்மை உடையவன் இந்த ராகு. அதே சமயத்தில் இந்த ராகு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய கிரகம் என்பதையும் மறக்கக்கூடாது. இது ஒரு பச்சோந்தி கிரகம் சார். இந்த ராகு தசை வந்துட்டாவே ராகுனுடைய கடைசி காலத்தில் மொத்தமாக நிர்கதி ஆக்கிறதும் உண்டு சார். இந்த ராகுனாவே தற்பெருமை பேசக்கூடிய ஒரு கிரகம் சார். இந்த ராகு தசை வந்து விட்டாலே இவர்கள் யார் பேச்சுமே கேட்க மாட்டார்கள் சார். இவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் செய்வார்கள். லக்னத்தில் ராகு இருந்தால் தற்பெருமை பேசக்கூடியவர் சார். தான் என்ற அகங்காரம் நிச்சயம் உண்டு. லக்னத்தில் ராகு இருந்துட்டாவே லக்னம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம் சார். லக்னம் பாவத்துவம் ஆயிடுச்சு. அதாவது இவர்களுக்கு ராகு லக்னத்தில் இருந்தால் இவர்கள் எல்லாம் யார் பேச்சுமே கேட்க மாட்டார்கள். இன்னும் செவ்வாய் சனி பார்வையோ சேர்க்கையோ பெற்று அந்த ராகு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக சுத்தமாக மோசடி பேர் வழின்னு நிச்சயமாக சொல்லிடலாங்க. மோசடி பேர் வழியாக மாறிவிடுவார்கள், மாட்டிக்கொள்வார்கள் சார். இவர்கள் எல்லாம் அந்த தசா காலம் வந்தால் பேரும் புகழும் கெடும். குரு பார்வை சுக்கிர பார்வை சேர்க்கை இருந்தால் மட்டுமே இவர்களுடைய வாழ்க்கை தரம் மாறும். இல்லை என்றால் மிகப்பெரிய அளவில் இவர்கள் சின்ன பின்னம் ஆக்க போறாங்கன்னு அர்த்தம் ராகு தசை வந்தால். அதாவது பாவத்துவமாக அமர்ந்திருந்தால் சனி செவ்வாய் பார்வை சேர்க்கை பெற்று ராகு தசை வந்ததுன்னா கண்டிப்பாக நிச்சயமாக கெடுத்து குட்டிச்சோராக்கும் என்பது எழுதப்பட்ட விதி சார். இப்போ உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்றிருந்தால் கண்டிப்பாக இவர்கள் பேச்சில் கவனமாக இருக்கும் சார். கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் இவர்களுடைய பேச்சுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்ஷா இருக்கும். பேச்சு மூலமாக மற்றவர்களை ஏமாற்றி பொருள் சேர்க்கும் எண்ணம் உண்டாகும். அதுவும் குடும்பஸ்தானத்தில் இருந்தால் கண்டிப்பாக பாவத்துவமாக அமர்ந்திருந்தால், வீடு கொடுத்தவன் கெட்டு போயிருந்தால் நிச்சயமாக இவர்கள் மற்றவர்களை ஏமாற்றி பொருள் சேர்க்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தால் உங்கள் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தில் மட்டும் ராகு நல்ல விதத்தில் அமர்ந்திருக்கணும் சார். நல்ல நிலையில் அமரவில்லை என்றால் இவர்களுக்கு காமத்தை தூண்டிவிட்டு சில நிலைப்பாடுகளில் சொல்லன்னா துயரத்தை நிச்சயம் கொடுத்துரும் சார். ஏன்னு கேட்டால் இந்த மூன்றாம் இடம்ன்றது காமஸ்தானம், வீரத்தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தில் தைரியமாக எல்லாத்தையும் செஞ்சிடுவாங்க இவங்க. இளைய சகோதரத்தை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரத்தால் இவர்களுக்கு ஏற்றமில்லைன்னு அர்த்தம். உங்க ஜாதக கட்டத்தில் நான்காம் இடத்தில் ராகு அமர்ந்திருந்தால் இவர்களுடைய தாயாருக்கு சில உடல்நல பிரச்சனைகளை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார் சார். வண்டி வாகனத்தில் வில்லங்கத்தை ஏற்படுத்திடுவார். இதெல்லாம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம்லாம் மாட்டிப்பார் இவர். சுபகிரக பார்வை பெற்று ராகு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக பிரம்மாண்டமான வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாமே மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் சிறப்பாக உன்னதமாக அமையும் சார். அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்தில் ஐந்தில் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கௌரவ ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருந்தால், சுபத்துவமாக அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்றத்தையும் கொடுக்கும். சுபகிரக பார்வை பெற்றிருந்தால் மட்டுமே எல்லாவற்றையும் நல்ல விதத்திலேயே கொடுத்தே ஆக வேண்டும் சார். ராகு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. பிள்ளைகள் பிறப்பதில் தாமதம் ஏற்படும் சார். கௌரவ பிரச்சனை ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருந்தால் பூர்வ புண்ணியமே இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. அதனுடைய சுபகிரக பார்வை அந்த ராகுவிற்கு இருந்தால், ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவிற்கு சுபகிரக பார்வை இருந்தால் மட்டுமே நல்ல விதத்தில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் கொடுக்கும் சார். அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் உடலில் நோய் நொடிகள் கொடுத்து இந்த உணவு ஒத்து வராது, அது ஒத்து வராது என்று சில விஷயங்களில் பிரச்சனையும் கொடுப்பாரு. கண்டிப்பாக அடி வயிற்றில் பிரச்சனை நிச்சயமாக இருக்கும் சார் இவர்களுக்கு. எது ஆனால் இவர்களுக்கு பாருங்க, அந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சுபத்துமா இருந்ததுன்னு வைங்க, எதிரிகளை வெல்லும் தன்மை உண்டு சார். எதிரிகளே இருக்க மாட்டாங்க, எதிரிகளே இல்லாத தன்மையை உருவாக்கிடும் இவர்களுக்கெல்லாம்.
அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக களத்திர தோஷத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் கலப்பு திருமணத்தை கலப்பு திருமணத்தை ஏற்படுத்திவிடும். ஆனால் இது கலப்பு திருமணத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா என்பதை உங்களுடைய தசா புத்திகளை வைத்துத்தான் நிர்ணயிக்கப்பட வேண்டும் சார். ராகு தசா ஒருத்தருக்கு சிறு வயதில் வரவே கூடாது சார். அப்படி பாவத்துவமாக அமர்ந்து அந்த தசா காலம் வந்துவிட்டால் கண்டிப்பாக கலப்பு திருமணம் செய்து சாதனை புரிவார்கள் அர்த்தம். இது வந்து சர்ப்பதோஷம் சொல்லுவாங்க. ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் சர்ப்பதோஷம். அதற்கடுத்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தில் அஷ்டம ஸ்தானத்தில் ராகு அமர்ந்தால் பேச்சு மூலமாக, உணவு மூலமாக, வண்டி வாகனங்கள் மூலமாக நீங்கள் எல்லாவற்றிலையும் கவனம் தேவை சார். எட்டுன்றது வந்து அஷ்டமஸ்தானம் இல்லையா? அந்த எட்டாம் இடத்தில் அமர்ந்து ராகு பாவத்துவமாக அமர்ந்து தசா காலம் வந்தால் கண்டிப்பாக கவனம் கவனம் கவனம், நிச்சயமாக கவனம் தேவை சார். சுபத்துவமாக இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் திடீர் என்று ஒரு யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய உச்சாணி கும்பலை உட்கார வச்சு மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிடும் சார். அதே கெட்ட ராகுவா அமர்ந்திருந்தால் பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக கொடுக்காம போகாது. திடீரென்று பொருளாதார சரிவுகளை ஏற்படுத்தும். வண்டி வாகனங்களில் பிரச்சனை ஏற்படுத்தும் சார், பாவத்துவமான ராகுவாக இருந்தால். இதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் ராகு அமர்வு பெற்றிருந்தால் கண்டிப்பாக தந்தையை நிச்சயம் பாதிக்கும் சார். தந்தையுடைய வளர்ச்சி பாதிக்கும். தந்தையுடைய அனுகிரகம் இவருக்கு இருக்காது. அதிர்ஷ்டம் என்பதே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த ராகு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுப ராகுவாக சுபத்துவமாக அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக உயர்கல்வியில மிகப்பெரிய சாதனை புரிவார்கள் சார். நல்லது செய்யும். கெட்ட ராகு வந்தால் உயர்கல்வி பாதிப்பு நிச்சயம் உண்டு சார். ஒன்பதாம் இடமாக சர ராசியாக இருந்து சுபகிரக பார்வை பெற்று இருந்ததுன்னு வைங்க, கண்டிப்பாக வெளிநாடு வெளி தேசத்தில் கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கை தரம் அதிர்ஷ்டம் சேர்த்து அள்ளி கொடுத்துரும் சார். அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை அள்ளி கொடுத்து மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டு வாழ்க்கையின் மூலமாக மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க போகிறார்கள் அர்த்தம் சார். அதற்கடுத்து பத்தாம் இடத்தில் ராகு அமர்ந்திருந்தால் இது ஒரு உபஜய ஸ்தானம் இல்லையா? பத்து பதினொன்று மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானம். பத்தில் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க.
பத்தாம் இடத்தில் ராகு அமர்ந்திருந்தால், கர்மஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருந்தால், சுபகிரகமாக இருந்தால் மட்டுமே மிகப்பெரிய அளவில் தொழில் மூலமாக அதிர்ஷ்டங்களை மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக அள்ளி கொடுக்கும் சார். இதே பாவத்துவமாக இருந்தால் எல்லா விதத்திலையும் கடனை ஏற்படுத்துவார்னு அர்த்தம். கவனமாக இருக்கணும். கர்மம் இல்லையா? கர்மஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருந்தால், சுபத்துவமாக இருந்தால் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயம் உண்டு. அதற்கடுத்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் தான் லாபஸ்தானம். உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த வழிகளிலெல்லாம் லாபத்தை கொடுக்க போகிறது, எந்தெந்த வழிகளிலெல்லாம் உங்களுடைய அபிலாஷைகள் எண்ணங்கள் எல்லாம் ஈடேற்றக்கூடிய ஸ்தானம் தான் பதினோராம் இடம். மூத்த சகோதர சகோதரிகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் மூணு பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் நல்ல ராகுவாக அமர்ந்திருந்தால் அனைத்து வழிகளிலும் லாபங்களை கொட்டி கொடுக்கும் சார். அந்த பதினோராம் இடத்து ராகு மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கான பணத்தை அள்ளி கொடுக்காம போகாது சார். நல்ல ராகுவாக அமர்ந்து வீடு கொடுத்தவன் நல்ல நிலையிலிருந்து ராகு உட்கார்ந்திருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதியும் வந்து நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் சார் உங்களுக்கு பணத்தை. அப்படிப்பட்ட ராகுவா இருக்கா பாருங்க. அப்படி இல்லை சார், எனது பாவத்துவமாக கெட்ட ராகுவாக அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக பல வழிகளில் லாபங்களையும் கொடுத்து பாதிப்புகளையும் கொடுத்து சின்ன பின்னமாக்கும் சார். மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்க போகிறீர்கள் என்று அர்த்தம். உங்க ஜாதக கட்டத்துல பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்திருந்தால் விரயஸ்தானம் இல்லையா, பன்னிரெண்டாம் இடம்ன்றது, அந்த விரயஸ்தானங்களில் ராகு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக சுபத்துவமாக இருக்கணும். சுபத்துவமாக அமர்ந்து மட்டும் இருந்தால் உங்க ஜாதக கட்டத்தில் விரயஸ்தானத்தில் ராகு சுபத்துவ ராகு இருந்தால் நல்ல தூக்கம் கிடைக்கும் சார். அயன சயன போகஸ்தானம் இல்லையா, அந்த ஸ்தானத்தில் மறைமுகமான லாபங்களை நிச்சயம் கொடுப்பார். வெளிநாட்டு வாழ்க்கை மூலமாக மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க போறார் சார் அவரு. ஆனால் தான் பன்னிரெண்டாம் இடத்து ராகு உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தால் பாருங்க, வெளிநாட்டு வாழ்க்கை மூலமாக மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தம்.
சார் இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் உதாரணத்துக்கு நீங்கள் விருச்சிக லக்னம்னு வைங்க. விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்தில் ராகு அமர்ந்திருக்கார், மேஷ ராசியில். கூடவே பௌர்ணமி சந்திரனும் அமர்ந்து, அல்லது வளர்பிறை சந்திரனோ, பௌர்ணமி சந்திரனாகவோ அல்லது வளர்பிறை சந்திரனாகவோ அமர்ந்து கூடவே ராகுவும் அமர்வு பெற்றிருக்காருன்னு வைங்க. அப்போ அந்த மேஷத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவிற்கு நாலாம் இடத்தில் குரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அதற்கடுத்து விருச்சிக லக்னத்தினுடைய அதிபதி சிம்ம ராசியில் பத்தாம் இடத்தில் திக்பலத்தில் இருக்கார்.
இப்படி அமைப்பில் இருக்குன்னு வைங்க. இந்த ஜாதக கட்டத்தில் ராகு தசா வந்துவிட்டால் இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுத்தே ஆக வேண்டும் சார் இவர்களுக்கு. இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். இதே இந்த விருச்சிக லக்னத்தில் இல்லை சார், இதே இந்த விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவை சனி பகவானோ செவ்வாய் பகவானோ சேர்க்கையோ பார்வையோ பெற்று இந்த தசா காலம் மட்டும் வந்துடுச்சுன்னா நிச்சயமாக யோகம் பங்கப்படும் அர்த்தம். யோகம் வேலை செய்யாது சார். இந்த யோகம் வேலை செய்யாது. மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி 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 வீழ்ச்சியை கொடுத்து சின்னாபின்னமாக்கம் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. எனவே உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் விதிப்படி ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து குரு அந்த ராகுவிற்கு நாலாம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ பத்தாம் இடங்களில் ஆட்சி உச்சமாக இருந்து அந்த தசா காலமும் வந்துவிட்டால் முதல் தரமான ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள் தான் என்பது எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் மாற்றவே முடியாது. பிரம்மனே நினைத்தாலும் இந்த ராகு தசை மிகப்பெரிய அளவில் கொடுக்க வேண்டும் என்றால் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் ராகு அமர்வு பெற்றிருக்கா பாருங்க. அப்படி உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.